தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் சென்னையில் உள்ள பழவந்தாங்கல் பகுதியில் அந்த கட்சியினர் விஜய் படத்துடன் கூடிய புத்தாண்டு வாழ்த்து போஸ்டரை ஒட்டுவதற்காக சென்றிருக்கிறார்கள். அப்போது போலீசார் போஸ்டரை பறிமுதல் செய்ததோடு துணை கண்காணிப்பாளர் விஜய் படத்துடன் போஸ்டர் ஒட்டக்கூடாது என்று உத்தரவு போட்டுள்ளதாக கூறுகிறார். அப்போது வருங்கால முதலமைச்சர் என்றெல்லாம் கூறி போஸ்டர் ஒட்டக்கூடாது என்று அவர்கள் கூறிய நிலையில் அப்படி போஸ்டர் அடிக்கவில்லை, வெறும் புத்தாண்டு வாழ்த்து மட்டும்தான் கூறி போஸ்டர் அடித்துள்ளதாக தமிழக வெற்றி கழகத்தினர் கூறியிருக்கிறார்கள். இருப்பினும் அதனை ஏற்க மறுத்து போஸ்டரை அவர்கள் பறிமுதல் செய்ததால் போலீசாருடன் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான வீடியோவை தமிழக வெற்றி கழகத்தினர் சமூக வலைதளத்தில் வைரலாக்கி வருகிறார்கள். இது தொடர்பான ஒரு வீடியோ பதிவில் போஸ்டரை பார்த்து திமுகவினர் பயப்படுகிறார்கள். ஸ்காட்லாந்துக்கு இணையாக செயல்பட்டு வந்த தமிழக காவல்துறையை தற்போது வீட்டு வாட்ச்மேன்கள் போன்ற திராவிட மாடல் அரசு நடத்துகிறது என்று அதிருப்தியுடன் பதிவிட்டுள்ளார்கள். அதன் பிறகு மற்றொரு பதிவில் தம்மா துண்டு விஜய் அண்ணா படம் அடங்கிய போஸ்டர் ஒட்டுவதுதான் தவறு, ஆனால் திமுக கட்சி கொடியை தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் விதமாக வைப்பதில் தவறு கிடையாது, அப்படித்தானே என்று பதிவிட்டுள்ளார்கள். அதாவது திமுகவின் கொடி கம்பங்கள் தேசிய நெடுஞ்சாலையில் வரிசையாக நடப்பட்டிருக்கும் நிலையில் சில கொடிக்கம்பங்கள் சரிந்து சாலையில் கிடக்கிறது. மேலும் இது தொடர்பான வீடியோவையும் தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர்கள் வைரலாக்கி வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.